ஸோ இதெல்லாம் இருக்குது. இப்போ நம்ம வந்து இதுக்கு நம்ம என்ன மெஷர்ஸ் பண்ணோம்னா எது அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ காமனாக பார்த்தீங்கன்னா லெக் எலிவேஷன், அந்த கால் எலிவேட் பண்ணி வச்சனாலே உங்களுக்கு ரத்த தேக்கம் கம்மியாகிறதுனால ரத்தம் உள்ளார திருப்பியும் இருதயம் நோக்கி போகிறதுனால அந்த கால் வீக்கம் கம்மியாகிறதுனாலே அந்த கால் எரிச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கம்மியாகுது. செகண்ட் திங், இந்த vitamin correction, vitamin B1 correction, vitamin B6, vitamin B12 correction எல்லாத்தையும் நம்ம பண்ணோம்னா அந்த கால் எரிச்சல் ஏற்படலாம். சுகர் கண்ட்ரோல் ப்ராப்பராக இருக்கும். ஆல்கஹாலிக்ஸ்க்கு இந்த மாதிரி வரும்போது ஆல்கஹால் சாப்பிட்டாங்கன்னா அந்த விட்டமின்ஸ்லாம் அவங்களுக்கு அப்சார்ப்ஷன் கம்மியாகும், சிறுகுடல்லேருந்து அப்சார்ப்ஷன் கம்மியாகும். ஸோ ஆல்கஹால் சாப்பிட்றவங்களும் விட்டமின்ஸ் ஆல்கஹால் அவாய்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த கால் எரிச்சல் கம்மியாகும். ப்ளஸ் வந்து இன்னொரு ப்ராப்ளத்தினால கால் எரிச்சல் நம்ம பார்க்குறோம். நிறைய பேருக்கு ஹிப் பெயின் இருக்கும், டிஸ்க் ப்ரொலாப்ஸு, சயாட்டிகா நர்வ், அந்த சயாட்டிகா நர்வில் இரிட்டேஷன், அதாவது இடுப்புலேருந்து கால் பகுதிக்கு வரக்கூடிய நர்வ்ஸில் இரிட்டேஷன் இருந்தாலும் அந்த கால் எரிச்சல் ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி இருக்க நபர்கள் வந்து ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸு, ஃபிசியோதெரப்பி அதெல்லாம் பண்ணும்போது அந்த கால் எரிச்சல், இந்த நரம்புனால் சயாட்டிக்கானால் வரக்கூடிய ப்ராப்ளத்துக்கு ஃபிசியோதெரப்பி ப்ளஸ் ஏதாவது டாக்டர், ஆர்த்தோபெடிக் டாக்டர் சொல்லக்கூடிய அட்வைஸை ஃபாலோ பண்ணும்போது கால் எரிச்சல் கம்மியாகலாம்.